மக்கள் அதிகாரம் பத்திரிகையின் சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேனி மாவட்டத்தில் நடக்கின்ற கனிம வள கொள்ளையை பற்றி முக்கிய செய்தியாக எமது பத்திரிகை மற்றும் இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. மேலும் கேரளாவுக்கு கனிம வளத்தை பல ஆயிரம் கோடி அளவில் சட்டப்படி கொள்ளை போக மாவட்ட அதிகாரிகளே முக்கிய காரணம் என்கிறார்கள் தேனி மாவட்ட மக்கள். அதனால் இந்த ஊழலில் ஈடுபட்டவர்கள் மீது C B I, income tax, E D raid உடனே ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தேனி மாவட்டம் இயற்கையின் கனிம வளங்கள் நிறைந்த, எங்கு பார்த்தாலும் பசுமையும் மலையும் நிறைந்த மாவட்டம். இப்போது இந்த மாவட்டத்திலிருந்து ஒரு நாளைக்கு தேனி மாவட்டம் முழுவதிலும் இருந்து சுமார் ஐயாயிரம் லாரிகள் மூலம் கனிம வளம் கொண்டு செல்லப்படுகிறது. மேலும் இந்த லாரி ஓட்டுநர்கள் ஒரு செக் போஸ்ட்டுக்கு ரூபாய் இருநூறு வீதம் கொடுக்கிறார்கள். இந்த பணம் செக் போஸ்டில் ஒரு நாளைக்கு மட்டும் பத்து லட்சம் கொடுக்கப்படுகிறது என்று தெரிவிக்கின்றனர். அதுவே ஒரு மாதத்திற்கு மூன்று கோடி. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் சஜீவனா, மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, கோட்டாட்சியர் தாட்சாயினி தவிர வட்டாட்சியர், விஏஓ, ஆர்ஐ மற்றும் எம்எல்ஏ, எம்பி, மாவட்டம், வட்டம் இவர்களின் பங்கு எவ்வளவு என்பதுதான் தெரியவில்லை என்கின்றனர் தேனி மாவட்ட மக்கள்.
ஓ, பாஸில் பேனா எடுத்து இப்போ என்ன எழுதிட்டு இருக்கேன்? பாஸில் டேட்டு டைம் போடவே இல்லை. இப்போ உட்காந்து என்ன எழுதிட்டு இருக்கீங்க நீங்கள்? கீழே வாங்க. இப்போ தான் உட்காந்து எல்லாம் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கேன். பாஸில் எதுவுமே இப்போ தான் எல்லாமே எழுதிட்டு இருக்கீங்க நீங்கள். வாங்க, கீழே வாங்க. இப்போ பேனா எடுத்து என்ன எழுதுச்சு? பென் எடுத்து பாஸில் என்ன எழுதியாச்சு? பாஸில் இப்போ என்ன எழுதுனீங்க? பேனா எடுத்து கீழே வாங்க. அதான் டிரான்சிட் பாஸு, டிரான்சிட் பாஸ் தான் அது.
டிரான்சிட் பாஸ் போகிறாங்க.
நான் பேனால உட்காந்து செக் போஸ்ட்டில் உட்காந்து இப்போ எழுதிட்டு இருக்கீங்க.
நில்லுங்க ஜி, வரேன் வரேன்.
செக் போஸ்ட்டில் உட்காந்து டிரான்சிட் பாஸு கையில் போட்டுக்கிறார்.
குவாரியிலேருந்து வரும்போது குவாரியிலேருந்து வரும்போது எல்லாமே ஃபில் பண்ணி வரணும்.
அ அதான் இருக்கு.
அப்போ இங்கே இருக்கிற போலீஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து துணை போயிட்டு இருக்குதா?
துணை போயிட்டு இருக்கு.
இல்லை ஜி,
ஆ, குவாரியிலேருந்து வெளியே வரும்போது ப்ராப்பராக பாஸ் வரணும்.
ப்ராப்பராக தான் இருக்கு.
இப்போ எதுக்கு எழுதிட்டு இருக்கீங்க?
அது
ஒன்பதாயிரம் check post, Amaravathi station limit. இப்போ வந்து பார்டருக்கு அடக்கா போகுது. இப்போ எதுக்கு எழுதிட்டு இருக்கீங்க?
இப்போ காட்டித்தரேன்.
வெளியே வாங்க.
ஒரு செகண்ட்.
இல்லை மணியை கட்டணும்.
பாஸில் எதுக்கு எழுதிட்டு இருக்கீங்க? பாஸில் இப்போ என்ன எழுதிட்டு இருக்கேன்?
வண்டி செக் போஸ்ட்டே பாஸ் ஆயிடுச்சு. இப்போ உட்காந்து என்ன எழுதிட்டு இருக்கீங்க? போலீஸ் செக் போஸ்ட்டு கிராஸ் பண்ணியாச்சு. பாஸில் என்ன எழுதுது? அண்ணா பாஸில் இப்போ தான் உட்காந்து எழுதிட்டு இருக்கிறாருண்ணா.
எது எது கொடுங்கடா, பாஸ் கொடுங்கடா.
பாஸில் இப்போ தான் எழுதிட்டு இருக்கிறாரு.
முதல்ல பாஸ் வைக்க இப்போ எடுத்துறாமா?
இல்லை, நான் வீடியோ எடுத்துட்டேன். வேணாம் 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 வேணாம், வீடியோ எடுத்துட்டேன்.
எடுத்துட்டியா? ஏய், இப்போ என்ன பாஸ் எழுதுற?
பாஸில் என்ன இப்போ எழுதிட்டு இருக்கே?
இப்போ என்ன பாஸில் இப்போ என்ன எழுதிருக்க?
நான் வீடியோ எடுத்துட்டேன்
எடுத்துரு, அப்படியே வீடியோ எடுத்துரு. என்ன பாஸ் வந்து சும்மா வாங்கிக்கலாம், தள்ளி எடுத்துக்கோ.
சார். பாஸில் கேரளாக்குள்ளேயே போயிட்டு இருக்குது.
பாஸ் வேணா ஃபில் பண்ணிக்கலாம் இல்லையா?
பாஸில் என்ன ஃபில் பண்ணிட்டு இருக்கு இப்போ உட்காந்து?
பாஸில் இப்போ தான் ஃபில் பண்ணுற நீ.
இந்த பாஸ் எப்போ வாங்கியாச்சு?
பாசில் பின் பண்ணல
ஆ, இப்போ தான் உட்காந்து எழுதிட்டு இருக்கேன்.
கொண்டா கொண்டா, இப்போ தான் ஃபில் பண்ண.
இருக்கிறது.
வீடியோ எடுத்தாச்சு, ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு.
சரி இருங்க.
கொண்டா,
பாஸில் இப்போ எதுக்கு வந்து எழுதிட்டு இருக்கு? இது வந்து குவாரிலேருந்து வரும்போதே வந்து பாஸ்
இதை பிடிங்க.
இறங்கு போல.
வரணும்.
பாஸ் எங்கிட்ட கொடுக்காத, கொண்டே போலீஸ்கிட்ட காட்டு போ. டைமிங் பாரு.
சரி ஓகே. ஐஸ்வர்யம் ப்ளூ மோட்டல் எல்லாமே இப்போ தான் ஃபில் பண்ணியிருக்கிறீங்க.
இல்லை இல்லை, அது.
கனிம வள அலுவலகத்தில் கொடுக்கப்படும் அந்த பில் புக்கு கூட அவர்கள் கையில் ஷீட்டுகளை எடுத்துக்கொண்டு உலா வருகிறார்கள். ஒரு காவல்துறை அதிகாரி கேட்கும்போது தான் அதை ஃபில்லப் பண்ணி எடுத்து கொடுக்கிறார். அந்த அளவுக்கு நம்முடைய கனிம வளத்துறை இருக்கிறது என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. இவ்வளவு பெரிய கனிம வள கொள்ளை நடப்பது திமுக அரசுக்கு தெரியுமா தெரியாதா என்பதுதான் எங்களை போன்ற சமூக நலன் பத்திரிகையாளர்கள் மற்றும் மாவட்ட மக்களின் முக்கிய கேள்வி. எனவே இதற்கு ஒரே தீர்வு C B I, income tax, E D raid. இதுதான் இந்த மக்கள் கேட்கின்ற ஒரே தீர்வு என்று தெரிவிக்கின்றனர். நன்றி, வணக்கம்.